Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு பருப்பு சாதம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அரிசி பருப்பு சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஸோ ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் போது இந்த பருப்பு சாதத்துக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஸோ இது கூட கொஞ்சமாக நான் கடுகு சேர்த்துக்கிறேன். ஸோ கடுகு வேணாம் அப்படின்னா நீங்கள் சேர்க்காதீங்க, சில பேர் கடுகு சேர்க்க மாட்டாங்க. நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். ஸோ ஜீரகத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அதே மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரே ஒரு வெங்காயம், நல்லா பொடிசாக சாப் பண்ண ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக பூண்டு, அதையும் நல்லா தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அதையும் நல்லா பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். நான் இப்போ வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன் இல்லையா, அதனால நான் ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நிறைய போட்டுட்டோம் அப்படின்னாலும் நல்லா இருக்காது. ஸோ அதனால் ஒரே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா, உங்களோட காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் நம்ம சிம்மில் வச்சுருவோம். அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் ஆகுற மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். ஸோ ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த தக்காளி நல்லா குழஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். நான் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப பெருங்காயம் போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப பெருங்காய வாசனை வந்துடும் இல்லையா. கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுவும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் காரத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல செஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம மசாலா சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போது நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி எடுக்கக்கூடிய டம்ளர்லேருந்து நான் மூணு பங்கு எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து ஒரு பங்கு அரிசியும் பருப்பும் சேர்த்து நான் சொல்கிறேன். நான் ஊற்றுறேன் இல்லையா, இந்த டம்ளரில் தான் நான் ஒரு டம்ளருக்கு வந்து அரிசியும் பருப்பும் சேர்த்தே தான் எடுத்திருந்தேன். முக்கால் பங்கு அளவுக்கு அரிசி அப்படின்னா மிச்சம் கால் பங்கு அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். இதுக்கு இது வந்து நான் மூணு டம்ளர் சேர்த்துருக்கேன் இல்லையா, இது வந்து நான் உடனே சாப்பிட்றதுக்காக நான் வச்சுருந்தேன். ஸோ உடனே சாப்பிட்றதுக்காகனா போது மூணு டம்ளர் எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் பேக் பண்ணி கொடுக்குறீங்க இல்லை நான் கொஞ்சம் முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு நான் லேட்டாக தான் சாப்பிட போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் இன்னும் ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் வரைக்கும் தாராளமாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஸோ இது வந்து நேரம் ஆக ஆக ரொம்ப இறுகி போயிடும் இல்லையா? நம்ம வந்து துவரம் பருப்பு சாம்பாரே வச்சா கூட கெட்டியாயிரும். ஸோ இது மட்டும் நீங்கள் நல்லா பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை வந்து சாப் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போது ஊற வச்ச அரிசி பருப்பு ரெண்டையுமே ஒன்றா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி பருப்பு வந்து நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது உங்களுக்கு அந்த சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம ஊற வைக்கிறோம். இப்போது சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்தோம் இல்லையா? அதனால் இப்போ உப்பெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே பருப்பு சாதம் இல்லை நீங்கள் பிரியாணியே செஞ்சாலும் அந்த லாஸ்ட்டில் கொஞ்சமாக நெய் சேர்க்கும்போது இன்னும் சூப்பரான டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி நெய் சேர்த்துட்டு இப்போ குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் எத்தனை விசில் வச்சா உங்கள் குக்கரில் வேகுமோ அது பார்த்துக்கோங்க. நான் வந்து மூணு விசில் வந்து வைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு எப்பயுமே வந்து மூணு விசில் வச்சேன்னா எனக்கு வந்து சாதம் கரெக்டாக ரெடி ஆயிரும். ஸோ அதனால் மூணு விசில் வச்சு நான் இறக்கிட்டேன். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பரான அரிசி பருப்பு சாதம் வந்து ரெடி ஆயிருச்சு. நாங்கள் பருப்பு சாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு கிளறி விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் உடனே சாப்பிட்றதுக்கு இந்த தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றீங்க அப்படின்னா தண்ணியோட அளவு வந்து நீங்கள் ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய பருப்பு சாதம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.